உங்களுக்கு ஒரு மகன் பிறப்பான், அவர் அரசருக்கெல்லாம் அரசராக இருப்பார், அவர் வியத்தகு ஆலோசகர், வல்லமை மிகு இறைவன், என்றும் உள்ள தந்தை, அமைதியின் அரசர் என்பதை தெளிவுபடுத்தி நித்திய அரசர் எவ்வாறு இருப்பார், அவருடைய குணநலன்கள் என்ன, அவர் எப்படி உங்களை வழிநடத்துவார் என்பதையும் அவருடைய நற்பண்புகளையும் எசாயா இறைவாக்கினர் மூலமாக இஸ்ரேல் மக்களுக்கு கடவுள் தெளிவுபடுத்தினார். கிறிஸ்து அரசர், என்றுமுள்ள அரசர், குணமளிக்கும் அரசராக, மன்னிக்கின்ற அரசராக, இரக்கம் மிகுந்த அரசராக, அன்பு செய்யும் அரசராக, தாழ்ச்சி உடைய அரசராக என்றும் நம்மோடு சேர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். நம்முடைய பாவத்தால், நம்முடைய பலவீனங்களால், நம்முடைய ஆணவத்தால் அவரை நெஞ்சில் எட்டி உதைக்கின்ற பொழுதெல்லாம், இது என்னுடைய மகள், இவள் எனக்கு உரியவள், இவன் என்னுடைய மகன், என் பேரன்பு மிக்கவன், எனவே நானே இவனை ஏற்றுக்கொண்டேன், இவன் எனக்கு உரியவன் என்று நாம் பாவ வாழ்க்கையில் வாழ்கின்ற பொழுதெல்லாம் இறைமகன் இயேசு கிறிஸ்து அரசருக்கெல்லாம் அரசர், உலகின் அரசர், உலகை தாண்டி, எல்லைகளை தாண்டி, காலங்கள் நேரங்களை தாண்டி உள்ளங்களை ஆளுகின்ற அரசர் நம்மை ஏற்றுக்கொள்கின்றார். அந்த அரசரின் வழியில் நாமும் நடப்போம். இறை அரசை தனதாக்கிக் கொள்வோம். இறை ஆட்சியின் மைந்தர்களாக என்றும் வாழ்வோம். ஆமென்.